වසර ගණනාවක අත්දැකීම් වලින් මම දැකලා තියෙනවා නාම යෝජනා බාර දෙන්න එන බොහෝ අපේක්ෂකයින් නැකතක් අරගෙන එනවා, ඊළඟට දිශාවත් බලනවා, මේ වගේ දේවල් කරනවා.
பல வருட அனுபவத்தினூடாக நான் கண்டுள்ளேன், வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக வரும் அநேகமான வேட்பாளர்கள் சுப நேரத்தில் அதனை எடுத்து வருவார்கள். அடுத்ததாக அவர்கள் திசையையும் பார்ப்பார்கள். இதன் காரணமாகவே வேட்புமனு திகதியை அறிவிக்கும் போது அது தொடர்பில் நான் கவனம் செலுத்துவேன் என கூறினேன்.
ඒ නිසායි මම කිව්වේ නාම යෝජනා දිනේ තීරණය කරනකොට මම ඒකත් ගැනත් සැලකිලිමත් වෙනවා කියලා.
அதனை விடுத்து ராகு காலத்தை பார்த்து கொண்டு திகதியை தீர்மானிப்பதாக நான் கூறவில்லை.
ඒ ඇරෙන්න රාහු කාලයේ බල බලා මේක දිනේ තීරණය කරනවවත් වෙන මොකක්වත් කරන එක නෙමෙයි කිව්වේ.
அடுத்தது, இந்த திகதி தொடர்பில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. ஒரு உதாரணத்தை கூறுகின்றேன். ஜூலை மாதம் 17ஆம் திகதி எமக்கு அதிகாரம் கிடைத்தாலும் செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதியின் பின்னரே நாம் வாக்கெடுப்பை நடத்த முடியும்.
එතකොට අනිත් එක මේ දිනේ සම්බන්ධයෙන් නොයෙකුත් ගැටලු තියෙනවා. මම එක උදාහරණයක් විතරක් කියන්නම්.
ஜூலை மாதம் 17ஆம் திகதி நாம் தேர்தலை அறிவித்தால் செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதி என்பது ஒரு பூரணை தினமாகும்.
ජූලි මාසේ 17 වෙනිදා අපට බලය ලැබුණට ඒක
பூரணை தினத்தில் தேர்தலை நடத்த முடியாது. 18ஆம் திகதி என்பது பூரணை தினத்துக்கு மறுநாளாகும்.
සැප්තැම්බර් මාසේ 17 වෙනිදා තමයි අපට 17 වෙනිදාගෙන් පසුව තමයි අපට ඡන්ද විමසීම පවත්වන්න පුළුවන්.
வாக்குச்சாவடிகளை அமைப்பதற்காக நாம் விகாரைகளை பயன்படுத்துகின்றோம். ஆகவே அதில் பிரச்சனை இருக்கிறது. அதிகாரிகளுக்கான போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்துவது உள்ளிட்ட பிரச்சனை இருக்கின்றது.
එතකොට 17 වෙනිදා ඡන්ද විමසීම ජූලි 17 වෙනිදා ඡන්ද විමසීම අපි ප්‍රකාශයට පත් කළොත් සැප්තැම්බර් 17 වෙනිදා කියන්නේ පෝය දවසක්.
ஆகவே 18ஆம் திகதி அதனை நடத்துவது கடினமாகும். நான் அன்று கூறியமைக்கமைய செப்டம்பர் மாதம் 18ஆம் திகதியின் பின்னர் வருகின்ற மிகவும் அண்மித்த உகந்த தினத்தில் நாம் இதனை அறிவித்து தேர்தலை நடத்துவோம் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் பொறுப்புடன் கூறுகின்றேன்.
මේ පෝය දවසේ ඡන්ද විමසීම පවත්වන්න බෑ. ඊළඟට 18 වෙනිදා ගත්තොත් 18 වෙනිදා ඉන්නේ පෝය දිනට පහුවෙනිදා.
அடுத்த வாரத்தில் தேர்தலுக்கான அறிவிப்பை வெளியிடுவோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெளிவாக நம்பிக்கையோடு கூற விரும்புகின்றேன்.
එතකොට ඒ විශ්වාසයෙන් යුතුව සඳහන් කරන්න කැමතියි.